வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, மஞ்சள் நோட்டீஸ் என்று சொல்லுவார்கள். பொதுவாக வந்து நீங்கள் பார்க்கலாம், வந்து சமூகத்தில் மக்களிடையே அது மாதிரி அவங்க வாங்கின கடனை வந்து திரும்ப செலுத்த முடியாத சூழல் இருக்குது, அதனால் அவர் மஞ்சள் நோட்டீஸ் விட்டார் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம வந்து அன்றாடம் பார்க்குறோம், செய்தித்தாள்களில் பார்க்குறோம், தொலைக்காட்சி செய்திகளில் பார்க்குறோம். அந்த மஞ்சள் நோட்டீஸ்னால் என்ன, எந்த சூழலில் அந்த மஞ்சள் நோட்டீஸ் விடப்படுகிறது, அதை யார் விடுறாங்க, எந்த சட்டத்தின் கீழே அந்த மஞ்சள் நோட்டீஸ் அனுமதிக்கப்படுது என்ற விவரங்களை வந்து இந்த தகவல் அடங்கிய காணொலியை வந்து இந்த இதில் வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஒரு நபரோ அல்லது ஒரு நிறுவனமோ பல்வேறு நபர்களிடமிருந்து கடன் பெற்று ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறார்கள், ஒரு தொழிலை முதலீடு செய்து துவங்குகிறார்கள் எனும் சூழல் வருகிறது. அந்த தொழிலில் வந்து திவால் ஆயிடுது, இழப்பு நிலை ஆயிடுது. அப்போ அந்த நபர் வந்து வாங்கிய கடன்களை செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார். அவர் ரொம்ப ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுகிறார் அல்லது வறியவர் ஆகிறார், நொடிப்பு நிலையை அடைகிறார், அதாவது நொடிந்து போகிறார் எனும் பல்வேறு பதங்களில் இந்த சட்டத்தின் வரையறைகளில் கூறுகிறார்கள். இப்படி வந்து வறியவர் ஆனவர் அல்லது நொடிப்பு நிலையை எய்தியவர் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, அவரால் அவர் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த கூடிய அளவுக்கு வந்து வருமானம் இல்லை அல்லது பணம் இல்லை அவர்கிட்ட எனும் பொழுதும், அல்லது அந்த வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்தும் அளவுக்கு அவரிடம் போதிய சொத்துக்கள் இல்லை அல்லது குறைவான சொத்துக்கள் உள்ளது எனும் சூழலிலும், அந்த வறிய நிலையை அடைந்தவர், அந்த ஏழ்மை நிலை அல்லது நொடிப்பு நிலையை அடைந்தவர் நீதிமன்றத்தை அணுகி இந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நொடிந்து போதல் நிலையில் இருக்கக்கூடியவர் மனு தாக்கல் செய்யலாம், அந்த கடினமான நிலையிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி. அப்போ வந்து இந்த அவர் எதன் அடிப்படையில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, கடனாளி மாகாண நொடிந்து போதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதின் கீழ் பிரிவுகள் பத்து பதிமூணின் அடிப்படையில் அந்த நொடிந்து போன நபர், அந்த வறியவரான நபர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். யாரிடமெல்லாம் வந்து கடன் பெற்றிருக்கிறாரோ அந்த நபரையெல்லாம் வந்து எதிர்தரப்பினராக சேர்த்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அப்பொழுது மனு தாக்கல் செய்யும் பொழுது அவர் உரிய கிராம நிர்வாக அலுவலரிடம் தன்னிடம் வந்து அசையும் அசையா சொத்துக்கள் என்ன உள்ளது என்பது குறித்தோ அல்லது எந்த சொத்துக்களும் இல்லை என்பது குறித்தோ சான்று பெற்று அந்த சான்றினையும் அந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் மனுவில் ஆவணமாக இணைக்க வேண்டும். இப்படியாக அந்த நபரிடம் குறைவான சொத்துக்கள் உள்ளது, கடன்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக உள்ளது எனும் சூழலில் அந்த குறைவான சொத்துக்களை நீதிமன்றம் ஏலத்தின் மூலம் விற்பனை செய்து அந்த அவருக்கு அதிகமாக இருக்க கடன்களுக்கு வந்து விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த அந்த தொகைக்கு எத்தனை சதவீதம் விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் அவர் அவர்களுக்கு இந்த சொத்துக்களை, அவரிட குறைவாக உள்ள சொத்துக்களை விற்பனை செய்து ஏலம் மூலம் அவர்களுக்கு வந்து கடனை பைசல் செய்வார்கள். இது ஒரு முறை. அதுவே வந்து இந்த வறியவர் வந்து ஏழ்மை நிலையை அடைந்தவர், அவருக்கு எந்த சொத்துக்களும் இல்லை, கடன்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்குது, எந்த வகையிலும் சில திருப்பி செலுத்தக்கூடிய நிலை இல்லை எனும் நிலை வரும்போது அவர் வறியவராகவும் நொடிப்பு நிலை எய்தியவராகவும் நீதிமன்றம் அறிவித்து உத்தரவு பிறப்பித்து விடுவார்கள். அவரிடம் இந்த கடன் கொடுத்த நபர்கள் கடனை கேட்டு எவ்விதத்திலும் தொந்தரவு செய்யக்கூடாது எனும் நிலை அந்த உத்தரவில் பிறப்பிக்கப்படுகிறது. இது போன்ற நிலை வந்து பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, ஒரு நபர் இது போன்ற ஏழ்மை நிலையை அடைந்து விட்டார், தொழிலில் திவால் ஆகிவிட்டார் எனும் நிலை வரும்போது அவர் கடன்களை வந்து அவரால் திருப்பி செலுத்த முடியாத நிலை இருக்கிறது எனும் பொழுது இதை அந்த கடன் கொடுத்தவர்களிடமிருந்து அவர் விடுபெற்று இருப்பதற்காக இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. அந்த கடன் கொடுத்தவர்களிடமிருந்து இவர் விடுபட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்காக இந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் என்று சொல்லக்கூடிய இந்த நொடிப்பு நிலை எய்தியவருடைய அறிவிப்பு மஞ்சள் கலரில் வந்து பிரிண்ட் எடுத்து கொடுத்தாங்க, மஞ்சள் கலரில் அனுப்புனாங்க. அடுத்த இவரது வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடியதாவது மங்களகரமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே மஞ்சள் நிறத்தில் அந்த நோட்டீஸை கொடுத்ததனால் இது மஞ்சள் நோட்டீஸ் என்று அக்காலம் தொட்டே அழைக்கப்பட்டு வந்தது. இது ஆங்கில ஆட்சி காலத்திலிருந்து நடைமுறையில் உள்ள ஒரு இது. இது காலப்போக்கில் வந்து இது வெள்ளை பேப்பருக்கு மாறிடுச்சு. நீதிமன்ற நடைமுறைகளும் வந்து வெள்ளை பேப்பருக்கு மாறிவிட்டது. இது போன்ற வழ அந்த ஒரு நபர் தொழிலிலோ அல்லது ஒரு நிறுவனமோ நொடிப்பு நிலை திவால் நிலையை அடைந்த பிறகு நீதிமன்றம் மூலம் உரிய உத்தரவு பெற்று, இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீதிமன்றம் மூலம் உரிய உத்தரவு பெற்று அந்த அவருடைய நெருக்கடியான நிலையிலிருந்து, இந்த கடன் கொடுத்தவர்களின் தொந்தரவிலிருந்து அவர் தன்னை விடுவித்து கொள்ளலாம். இதுதான் இந்த மஞ்சள் நோட்டீஸோட விளக்கம். இது பற்றி பொதுவாக வந்து மக்களாகிய நம் அனைவருக்கும் ஓரளவுக்கு தெரியக்கூடிய நிலை இருக்கும். இருந்த போதிலும் இதனுடைய இந்த மஞ்சள் நோட்டீஸ் உத்தரவு பெற்ற பிறகு இந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் அடிப்படையில் அதில் அவர் ஜெயித்து விட்டார், உத்தரவு பெற்று விட்டார்னா கடன் கொடுத்தவர்கள் வந்து கடனை கேட்டு வசூல் செய்து வசூல் செய்ய தொந்தரவு செய்ய மாட்டார்கள். ஆனாலும் அவருக்கு என்ன பின்னடைவு இருக்கிறது, என்று பார்க்கின்ற பொழுது, அவர் அது மாதிரி மஞ்சள் நோட்டீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் தாக்கல் செய்து வெற்றி பெற்றுவிட்டால் அதற்கு பின்னிட்டு எந்த வங்கிகளிலும் அல்லது நிதி நிறுவனங்களிலும் நான் பேங்கிங் ஃபினான்சியல் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனங்களிலும் அவர்கள் எக்காலத்திலும் அவர் வாழ்நாள் இறுதி வரை எக்காலத்திலும் கடன்கள் பெற முடியாது, லோன் பெற முடியாது, லோன் தரமாட்டார்கள். இதை வந்து மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னிட்டு அந்த இன்சால்வன்சி பெட்டிஷன் தாக்கல் செய்து வெற்றி பெற்றவர், நொடிப்பு நிலை எய்தியவராக இருக்கக்கூடிய நபர், அவரின் வாரிசுதாரர்களும் எக்காலத்திலும் எந்த வங்கிகளிலும் நிதி நிறுவனங்களிலும் நான் பேங்கிங் ஃபினான்சியல் சர்வீஸிலும் வந்து லோன் பெற முடியாது என்ற சூழல் வந்து அவர் தலைமுறை இல்லாமல் அவருடைய சந்ததியின் தலைமுறை வரை நீண்டு கொண்டு செல்கிறது. ஏன்னா இவங்க கடன் வாங்கினா வந்து திரும்ப செலுத்த மாட்டார்கள், செலுத்தாமல் நீதிமன்றத்தில் உத்தரவு பெறுவார்கள், அவர்களுடைய செலுத்தக்கூடிய நிலை இல்லை என்பதை தெரிந்து கொண்ட காரணத்தினால் அவங்க வந்து சிபில் ஸ்கோரு சுத்தமாக வந்து லோ லெவலில் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து அது போன்ற நபர்களுக்கு வங்கிகள்லையும் நிதி நிறுவனங்கள்லையும் கடன் தர மறுத்து விடுவார்கள். லோன் தர பெற்று நம் பயனட முடியாத நிலை இருக்கிறது. இது வந்து இந்த சட்டத்தின் மூலம் பெறும் உத்தரவுக்கு ஒரு பின்னடைவாக, மனித வாழ்க்கைக்கு ஒரு பின்னடைவாக இருக்கிறது. ஆகவே இது போன்ற தகவல்கள் வந்து சட்ட ரீதியான தகவல்களை உங்களை வந்து ஒவ்வொரு காணொலியிலையும் பதிவு செய்து கொண்டு வரோம். மக்களிடையே போதிய சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மேலும் சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலிகளை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.